Hi friends, welcome back to my channel. இந்த சம்மருக்கு வந்து நல்லா சில்லுன்னு ரெண்டு lemonjuice type தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இது வந்து நார்மல் லெமன் ஜூஸே தான், ஆனால் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து ஒரு சில பொருள் வந்து ஆட் பண்ணி இதை வந்து கொஞ்சம் வந்து நல்லா வந்து பண்ண போகிறோம். இது வந்து பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸி, எல்லாராலையும் நம்ம வந்து ஈஸியாக வந்து பண்ணலாம். அந்த மாதிரி ரெண்டு ஜூஸ் தான். ஒன்று வந்து நார்மல் லெமன் ஜூஸு, இன்னொன்று பார்த்திங்கன்னா புதினாலாம் போட்டு ஒரு நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு lemonjuice தான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லி பார்த்துக்கிடலாம். இதுக்கு வந்து ரெண்டு பெரிய சைஸ் லெமன், அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, அப்புறம் வந்து ஐஸ் க்யூப்ஸு, கொஞ்சமாக சால்ட்டு, சீனி, அப்புறம் சப்ஜா சீடை வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் தண்ணியில் வந்து ஊற வச்சு எடுத்துருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட் நம்ம வந்து லெமனை வந்து கட் பண்ணிக்கிடலாம். லெமனை வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு சின்ன பவுலில் வந்து புழிஞ்சு எடுத்துக்கிடலாம். அப்போ நம்ம ஃபஸ்ட்டே நம்ம வந்து புழிஞ்சு எடுக்கும்போது நமக்கு வந்து அந்த சீட்ஸ் எல்லாமே எடுத்துடலாம், பண்ணுறதுக்கும் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால தான் இப்போ வந்து நல்லா வந்து புழிஞ்சு ஊற்றி எடுத்துடுங்க. உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட்டு இதோடி அதிகமாக வேணும்னா கூட ஒரு லெமன் கூட இதில் ஆட் பண்ணிடலாம். நான் அன்றைக்கி வந்து ரெண்டு கப் அளவுக்கு நான் வந்து பண்ணுறதுனால ரெண்டு லெமன் வந்து எடுத்திருக்கேன். அதனால் இப்போ வந்து ஒரு இப்போ புழிஞ்சு எல்லாமே எடுத்தாச்சு. ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துடுங்க. மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு இப்போ இதில் வந்து நம்ம வந்து புழிஞ்சு வச்சுருந்த எலுமிச்சம்பழத்தை வந்து பாதி மட்டும் ஊற்றிக்கிடலாம். ஏன்னா வந்து இன்னொன்று நம்ம வந்து பண்ண போகிறோம், அதனால தான். இப்போ பாதி இதில் வந்து ஊற்றுனதுக்கப்புறம் இதில் வந்து சீனி சீனி வந்து நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் சீனிக்கு பதிலாக ஹனி வேணால் ஹனி கூட ஊற்றிக்கிடலாம். இனிப்போட அளவு வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி லைட்டாக வந்து சால்ட்டு போட்டுவிடுங்க. அப்போ இனிப்பு வந்து நல்லா தூக்கலாக நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு நல்லா தெரியும். அதனால தான் இப்போ இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு மட்டும் நான் வந்து தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். அப்போ நம்ம வந்து மிக்சியில் போட்டு அடித்து எடுக்கும்போது அந்த சீனி எல்லாமே நல்லா வந்து கரைஞ்சி வந்துடும். அதனால தான் இது வந்து அப்படியே இருக்கட்டு. இப்போ வந்து நம்ம வந்து இன்னொரு lemonjuice பண்ணலாம். அதுக்கு வந்து மீதி இருக்கக்கூடிய லெமன் ஜூஸையும் வந்து இதில் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா நல்லா வந்து கழுவி வச்சு வச்சுருந்தேன், அதை போட்டுக்கலாம். போட்டுட்டு இது கூடவே நம்ம வந்து எந்த அளவுக்கு சீனி வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் அன்றைக்கி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சீனி போட்டிருக்கேன். லைட்டாக வந்து சால்ட்டு போட்டுவிடுங்க. போட்டுட்டு இதுக்கும் அதே மாதிரி தான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி அதை ஊற்றி நல்லா வந்து அரைச்சி எடுத்துடுங்க. நீங்கள் வந்து ஐஸ் க்யூப்ஸை கூட இதில் இப்போவே கூட போட்டு அரைச்சி எடுத்துக்கிடலாம். அப்படின்னா அப்படி போட்டுக்கிடலாம், இல்லாட்டி லாஸ்ட்டாக கூட ஐஸ் க்யூப்ஸை வந்து போட்டுக்கிடலாம். இப்போ வந்து நல்லா அரைச்சதுக்கப்புறம் நம்ம இந்த ஜூஸை மட்டும் ஃபில்டர் பண்ணி தான் எடுக்க போகிறோம். ஏன்னா வந்து புதினாவோட இலை வந்து எல்லாமே நம்மளுக்கு வந்து அரைப்படாது, கொஞ்சம் வந்து அங்கங்கே இருக்க தான் செய்யும். இதை மட்டும் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ இதை ஊற்றிட்டு மேலே வந்து வரக்கூடியதை நம்ம வந்து தூர போட்டுடலாம். கீழே இருக்க ஜூஸை மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த ஜூஸ் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளேவராக குடிக்கிறதுக்கே நல்லா சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து அந்த மின்ட்டோட ஃப்ளேவர் பிடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த lemonjuice வந்து கண்டிப்பாக வந்து பிடிக்கும். இப்போ வந்து எல்லாமே ஊற்றியாச்சு.
அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இப்போ நான் வந்து கப்பில் வந்து ஊற்றிக்கிடுறேன். இது வந்து நார்மல் பிளெயின் lemonjuice தான். ஆனால் இதில் வந்து நம்ம வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம்னா சப்ஜா சீட்ஸ் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீட் ஆட் பண்ணிடுங்க. கூடவே ரெண்டு ஐஸ் க்யூப்ஸ். உங்களுக்கு வந்து ஐஸ் க்யூப்ஸ் வேண்டான்னா ஃபஸ்ட்டே கூட நீங்கள் வந்து அந்த மிக்சியில் நம்ம வந்து அரைக்கும் போது கூட போட்டு அரைச்சி எடுத்துக்கிடலாம். அல்லாட்டி இந்த மாதிரி லாஸ்ட்டாக கூட போட்டுக்கிடலாம். இப்படி போடும்போதும் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து அந்த புதினா ஜூஸ் அதையும் இதில் வந்து ஊற்றிக்கிடலாம். இதுக்கும் லாஸ்ட்டாக வந்து ஐஸ் க்யூப்ஸ் மட்டும் நம்ம வந்து போட்டுக்கிடலாம். இந்த புதினா ஜூஸ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நார்மலாக வந்து நான்வெஜ்லாம் சாப்பிட்டுட்டு இதை வந்து குடிக்கும்போது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.